நமது முத்துலாபுரம் புனித செபஸ்தியார் திருத்தலத்திற்கு வெளிப்புறமாக அமைந்துள்ள ஒற்றைக்கல் கொடிமரம் நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்பது. இன்றைய காலத்தில் இத்தனை எடையுள்ள ஒரு கொடிமரத்தை நிறுவ வேண்டுமானால் ஒரு ஐம்பது அடி நீள ட்ரெய்லர், ஐம்பது டன் கெப்பாசிட்டி கொண்ட கிரேன் மற்றும் சில மனித ஆற்றலை போதுமானது. ஆனால் மாட்டு வண்டி மட்டுமே போக்குவரத்துக்கு பயன்படுத்தப்பட்ட அந்த காலத்தில் நமது புனிதரை மட்டுமே நம்பி நிறுவப்பட்ட அந்த ஒற்றைக்கல் கொடிமரத்தின் ஆச்சரியமான வரலாற்றினை இப்பதிவில் காணலாம். நமது திருத்தலத்தில் இந்த ஒற்றைக்கல் கொடிமரம் அமைக்கப்படும் முன் மரத்தாலான கொடிமரமே இருந்துள்ளது. திருவிழா சமயங்களில் அதை நட்டு கொடியேற்றியும் பின்பு திருவிழா முடிந்த பின்பு அதனை எடுத்து பத்திரப்படுத்தியும் வைத்து பயன்படுத்தியுள்ளனர். உள்ளூர் பக்தர் ஒருவரின் வேண்டுதல் நிறைவேறியதால் அவர் தான் நேர்ந்து கொண்டதன் பேரில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டாம் ஆண்டின் இறுதியில் கல் கொடிமரம் செய்வதற்கான வேலையை பொத்தையடியில் இருக்கும் கல்தச்சர்களால் தொடங்கியுள்ளார். தொடங்கப்பட்ட வேலை புனிதரின் ஆசீர்வாதத்தாலும் தச்சர்களின் அயராத உழைப்பாலும் நிறைவு பெற அதனை எடுத்துக்கொண்டு நமது ஊருக்கு வருவதில்தான் சவாலே இருந்துள்ளது. சுற்று வட்டாரத்தில் இருக்கும் ஓரிரு மாட்டு வண்டிக்காரர்களும் பிரம்மாண்டமாக செய்யப்பட்ட கொடிமரத்தை பார்த்ததும் மாடு தாங்காது, வண்டி பாரம் தாங்காது என்று கூறி நிராகரித்து விட்டனர். பக்தரோ மிகவும் உருக்கமாக புனிதரிடம் வேண்டிவிட்டு படுத்துறங்கினார். கனவில் காலையிலே எழும்பி நாங்குநேரி வண்டிப்பேட்டைக்கு போ, அங்கிருந்து வண்டி வரும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார். காலையில் அவருடன் சிலர் நாங்குநேரிக்கு சென்று கேரளாவிலிருந்து வந்து ஓய்வெடுத்து கொண்டிருந்த ஒரு வண்டிக்காரரையும் மாடுகளையும் பார்த்து, அண்ணாச்சி, பொத்தேடியிலிருந்து முத்துலாரத்துக்கு ஒரு கொடிமரம் ஒன்று கொண்டு போனோம், ஒரு நடா வாரியலா என்று கேட்க, அந்த வண்டிக்காரரோ, எனக்கு அச்சனை மாதிரி உள்ள ஒரு ஆள், நீங்கள் சொன்ன மாதிரியே இன்னைக்கு காலையில் என் சொப்பனத்தில் வந்து பறஞ்சிருந்தேண்ணா, பச்சே என் மாட்டுக்கு சுகம் இல்லை, அதானோ நான் திருச்சி போகாமல் இவிடே இருக்குது, ஏன் வராம் பட்சில்லே என்று கூற நமது ஊரிலிருந்து சென்றவர்கள் அனைவருமாக நமது புனிதரின் புதுமைகளை எடுத்துச் சொல்லி அவரை சம்மதிக்க வைத்துள்ளனர். அனைவரும் ஒருவாறாக புறப்பட்டு பொத்தையடிக்கு வந்து சேர்ந்த பின்பு அந்த வண்டிக்காரர் செதுக்கி வைக்கப்பட்ட அந்த ஒற்றைக்கல் கொடிமரத்தை பார்த்து பயந்தவராக, அண்ணா, இத்தனையும் வள்ளிய கொடிமரத்தை வண்டியில வச்சா வண்டி முறிஞ்சு போவோம், என் வண்டி தாங்காது என்று கூறி கிளம்ப மறுபடியும் கூடியிருந்தவர்கள் அவரோடு பேசி அவரை சம்மதிக்க வைத்துள்ளனர். அதன் பிறகு பக்கத்து ஊரிலிருந்து இன்னும் சில மக்களும் சேர்ந்து அந்த ஒற்றைக்கல் கொடிமரத்தை மிகவும் கஷ்டப்பட்டு தூக்கி மாட்டு வண்டியில் வைத்துள்ளனர். ஒற்றைக்கல் கொடிமரம் பொத்தையடியிலிருந்து நமது திருத்தலம் நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. உடல் நலம் சரியில்லை என்று சொன்ன மாடுகளுக்கு பின்னால் வண்டிக்கு துணையாக வந்த ஊர்க்காரர்களால் நடக்க முடியாமல் ஓடோடி வந்துள்ளனர். அவ்வளவு வேகம் அந்த மாடுகளுக்கு. இவ்வாறாக நமது திருத்தலத்திற்கு வந்து சேர்ந்தது கொடிமரம். இத்தனை பெரிய பாரத்தை வண்டிக்கும் சேதமில்லாமல் மாடுகளுக்கும் கஷ்டமில்லாமல் கொண்டு வந்து சேர்த்த புனிதருக்கு ஊர் மக்கள் நன்றி ஜபக்கூட்டம் நடத்தினர்.
அதன் பிறகு சரியாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இரண்டாம் நாள் ஒரு வியாழன் கிழமையன்று இரண்டு ஆள் உயரமுள்ள குழி தோண்டப்பட்டு புனிதரின் ஆசீரால் மிகவும் சிரமமில்லாமல் ஊர் மக்களாலும் மற்றும் சுற்றியுள்ள ஊரில் வாழ்ந்த மக்களாலும் நிறுவப்பட்டது அந்த ஒற்றைக்கல் கொடிமரம். மனிதரால் செய்யவே முடியாது என்று சொல்லப்படும் செயலையும் கூட நமது புனிதரின் பரிந்துரையால் இறைவன் நமக்கு நிறைவேற்றி தருவார் என்பதற்கு இதைவிட வேறு சான்று வேண்டியதில்லை. புனித ஜெபஸ்தியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.